நான் தான் உங்களுக்கு கடைக்காரன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம இந்த கிழக்க மீன் தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போட்லேருந்து எடுத்து வந்திருக்கோம். இன்றைக்கி இதை நம்ம குழம்பு வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க, இதை எப்படி வெட்டுறது, எப்படி குழம்பு வச்சு சாப்பிடலாம், எப்படி பொரிக்க, எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மீன் கிடச்சா வெட்டுறாதீங்க, சூப்பராக இருக்கும். வாங்க. மக்களே, இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கிழக்க மீன் வந்து ரொம்ப செதிலாக இருக்கும். அது செதில் என்ன பண்ணோம்னா, முதல்ல செதிலை சுரண்டி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் வெட்டுறதை காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வெட்டி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, செதில் கொஞ்சம் நிறையாவே இருக்குது. அதை நம்ம கத்தியை வச்சு இந்த ரம்ப மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கத்தி சுரண்டினா நல்லாயிருக்கும். இதுக்குன்னு செதில் சுரண்டுறதுக்கு தனியாக இருக்குது, அது நம்ம வீட்டில் இல்லை. அதனால் நம்ம கத்தி யூஸ் பண்ணுறோம். நல்லா செதில் சுரண்டி எடுத்துக்கிடுவோம். பார்த்தீங்களா, செதில் நல்லா சுரண்டியாச்சு. பார்த்தீங்களா, ஃபுல்லாக செதில் போயிட்டு இப்போ நம்ம வந்து இந்த சைடு கீடு எல்லாத்தையும் வெட்டிட்டு நம்ம இது பண்ணுவோம். வாங்க. அவ்வளோதான், அந்த சைடில் உள்ள ரெக்கையெல்லாம் வெட்டியாச்சு. நம்ம அந்த மீனை மட்டும் தலையை தனியாக போட்டுருவோம், தலை வேண்டாம். இதை மட்டும் எடுத்து பார்த்தீங்களா, அதில் உள்ள குடல் கழிவுகள் எடுத்தாச்சு. மீனை வெட்டி இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த ஷேப்பில் வெட்டிக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதான் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு, பொரிக்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். எல்லா மீன்லையும் செதில் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கிழக்கா வந்து ரொம்ப செதில் உள்ள மீன், நல்லாயிருக்கும் குழம்புக்கு எல்லாத்துக்கும். ஆனால் ரத்தமே இருக்காது இதில். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கிழக்கா வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுற மீன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல இதில் உள்ள எல்லா மீனையும் வெட்டிக்கிடுவோம். வெட்டினதுக்கப்புறம் தான் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வெட்டி முடிச்சுட்டு காட்டுறேன் வாங்க. பாருங்க மக்களே, மீனை வெட்டி வச்சு வெட்டி பாருங்கள், அப்படியே வெள்ளி காசு மாதிரி மின்னுது பாருங்கள். அப்படியே சூப்பர் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து உப்பு போட்டு அலசியாச்சு. இதை இன்னொரு தண்ணி வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். குழம்போ பொரிக்கிறது எல்லாமே.
அவ்வளோதான், லாஸ்ட் தண்ணி வச்சாச்சு. பாருங்க, மீனை பாருங்கள் எப்படி இருக்குங்க, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? சுத்தமாக இப்படி தான் சுத்தமாக நம்ம கழுவிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மீன் வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். நல்லா கழுவி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த மீனை நம்ம அந்த டப்பாக்கில் போட்டுக்கிடுவோம்.
ஏன் சும்மா இருக்கு, அடிச்சு கிடிச்சு விட்டுறாம.
இங்கே பாருங்கள், மீனை வெட்டி எடுத்தாச்சு, சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் நம்ம சுத்தம் பண்ணி வச்சாச்சா, இனிமேல் இதை வந்து சமையல் பண்ணி எப்படி சாப்பிட போகிறோம் அதான் காட்ட போகிறேன். எப்படி ஒரு அருமையாக சமையல் பண்ணுறோம் அதை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்கிறேன், நீங்களும் வாங்க ஒரு நாள் சாப்பிடுவோம். என்ன பாருங்கள், நம்ம கிழக்கா மீனை பார்த்தீங்கன்னா வெட்டி இப்போ வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்களா, நம்ம அப்புறம் பார்த்துருப்பீங்க வெட்டினதை. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். கிழக்கா மீன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன போகிறோம்னா, குழம்பு வந்து மீன் குழம்பு ரெண்டு விதமாக வைக்கலாம். அதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் போட்டு கூட்டி அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச எல்லாத்தையும் ஊற்றலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச புளி, நம்ம தேங்காய், அதுக்கப்புறம் வெட்டி வச்ச இதெல்லாம் போட்டு மொத்தமாக கரைச்சி கடைசியாக தாளிச்சம் பண்ணி ஊற்றலாம். இப்போ நம்ம வந்து மொத்தமாக போட்டு கரைச்சி தாளிச்சம் பண்ண போகிறோம். அதை தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், முதல்ல வந்து அந்த புளியை இருத்துக்கிடுவோம். நல்லா ஊறிட்டு புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கு, சுத்தமான புளிங்க. இங்கே பாருங்கள், நிறம் கொடுக்க போய்க்கலாம். இந்த மாதிரி புளி வாங்கினு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி இந்த கொண்டு வருவாங்க நல்ல புளி, அந்த புளி இந்த புளின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்காதீங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை வந்து சேர்த்துக்கிறோம். தேங்காய் பால் பார்த்தீங்களா எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள் கலர். இப்போ நம்ம தேவையானது மஞ்சள் எல்லாமே சேர்த்துக்கிறோம். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கிடுவோம். மஞ்சள் அதிகமாக போடக்கூடாது பார்த்தீங்களா, மஞ்சள்லாம் சேர்த்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஜா மசாலா தூள், நம்ம சுவையும் மனமும் கொடுக்கக்கூடிய மகாராஜா மசாலா தூள் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள் கலரை பார்த்தீங்களா, போட்ட உடனே இப்படி இருக்கணும். இதுதாங்க பொடி. நல்லா பாருங்கள், நல்லா திட்டு திட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கரைச்சி விட்டுக்குருவோம். அப்போ தான் வந்து மசாலா சேரும் நல்லா. நான் எங்கள் வீட்டில் 2 பேர் தான், பசங்க 2 பேர். எங்களுக்கு தேவையான சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு 2 நேரத்துக்கு தேவையான இதை சேர்த்துருக்கோம். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ சேருமோ நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறோம்.
பார்த்தீங்களா, நல்லா பிணைஞ்சு வச்சுக்க வேண்டியதான். நல்லா நசுக்கி விட்டுவோங்க, அப்புறம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த இதோட சேர்ந்துடும் எல்லாமே. அந்த உரப்பும் சரி தான், அந்த தக்காளியோட சாறு இது எல்லாமே. மக்களே, நம்ம தக்காளி, பச்சை மிளகா, அந்த மசாலா எல்லாம் போட்டு நல்லா பிறவி வச்சாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு கலர் காம்பினேஷன். இது என்ன பண்ணணும்னா நம்ம அடுப்பில் தூக்கி வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த மீனை, கிழக்கா மீன், இது என்ன மீன் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எப்படி ஒரு அற்புதமாக இருக்குன்ட்டு. இந்த மீனை வந்து கொதிச்சதுக்கப்புறம் தான் மீன்களை என்றைக்குமே போடணும். அதுக்கு முன்னாடி போட்டோம்னா மீன் வந்து உடஞ்சிரும். வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். நல்லா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிட்டு தூக்கி அடுப்பை வச்சாச்சு. மேலே மூடி வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஒவ்வொன்றா அந்த சுவையான மீன்களை போட்டு இன்றைக்கி குழம்பு ரெடி பண்ணிட வேண்டியதான். குழம்புக்கு தனியாக பொரிக்கிறது தனியாக எடுத்து வச்சுருக்கு. இன்றைக்கி வந்து குழம்பு வச்சும் பொரிக்க, இது வந்து குழம்பு மீன், இது வந்து பொரிக்க. நம்ம மசாலா பொடியை சேர்த்துக்கிறோம். மீன் பொடியை நல்லா பிறவி வச்சுக்கிற வேண்டியதான். மீன் பொரிக்கிற பொடி தான் சேர்த்துருக்கு. நல்லா பொடியை போட்டு நல்லா கிளறி விட்டுன்னு வச்சுங்களேன், அந்த மீனோட மசாலா நல்லா சேர்ந்துக்கிறோம். அதுக்கப்புறம் மகாராஜா சிக்கன் பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கு, நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நல்லா மீனோட நல்லா ஒட்டணும் மசாலா, நல்லாயிருக்கும். கிழக்கா மீனை பொறுத்தளவுக்கு டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து தோல் அலர்ஜி இதுகளுக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, நல்லா மீனோட நல்லா மசாலா சேர்ந்துட்டு ஒன்றா எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். பாருங்கள், 2 3வது மீன், ஒரு 10-15 மீன் இருக்குது பொரிக்கிறதுக்கு மட்டும். கிழக்கா மீன் ஒரு நாள் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு வச்சும் சரி தான், பொரிச்சும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களே நினைப்பீங்க அவங்க சொன்னது கரெக்டு தான் சொல்லிட்டு. அவங்க ஒரு நாள் சாப்பிட்டு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து மீன்களில் என்னென்ன மீன் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கிழக்கா மீன் பிடிச்சா ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. இங்கே பாருங்கள் எப்படி மீனோட நல்லா ஒட்டிருக்கு பார்த்தீங்களா மசாலா. அந்த மீன் மசாலா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிக்கன் பொடி சேர்த்துருக்கோம், மகாராஜா சிக்கன் பொடி நல்லாயிருக்கும். வாங்க குழம்பு வச்சுட்டு பொரித்து நான் சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நல்லாயிருக்கும். வாங்க குழம்பு கொதிச்சான்னு சொல்லிட்டு திறந்து பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிட்டான். நல்லா மசாலா ஃபுல்லாக மேலே இருக்குது, அதை கிண்டி கிளறி விட்டுக்குருவோம். அப்போ தான் குழம்போட சேரும். இல்லைன்னா மசாலா மட்டும் தனியாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லாயிட்டு மீனை ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்குருவோம்.
கிழக்கா மீன் குழம்பு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கிழக்கா மீனே சும்மா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி கொதிக்கிற டைம் வந்து மீனை போடுங்க. அப்படி மீனை போட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் உடையாது. சில பேர் எங்களுக்கு நான் குழம்பு வைக்கும்போது மீன்கள் உடஞ்சி உடஞ்சி போகுதுன்னு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த கொதிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா மீன்கள் உடைய ஆரம்பிச்சிடும். இதே நீங்கள் கொதிச்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அந்த சூட்டுக்கும் அதுக்கும் மீன் நல்லா விரைச்சி நல்லா உடையாத அளவுக்கு அப்படியே இருக்கும். பார்த்தீங்களா மீன்களை? மீன்கள்லாம் போட்டாச்சு பாருங்கள். இப்போவே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? குழம்பு வச்சதுக்கப்புறம் காட்டுறேன் எவ்வளோத்துக்குள்ள இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், மீன் ஃபுல்லாக காலி. குழம்பு வச்சு தாளிச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. நான் மூடி வச்சுக்கிறேன். தேவையான அளவு, ரொம்ப சேர்த்தாதீங்க உப்பு. கல் உப்பு தான் சேர்த்துக்கிறோம். குழம்பு கல் உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், உப்பு போட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிடுவோம். வந்து நல்லா சேர்ந்துட்டு மீனோட இப்போ வந்து மீனையும் நம்ம பொரிச்சுக்கிடலாம். அந்த அடுப்பில் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் வந்து நம்ம மீனை பொரிச்சிடலாம். கொஞ்சம் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பார்த்தீங்களா, எண்ணெயை ஊற்றியாச்சு. அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீனை பொரிக்கலாம். டேஸ்ட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மீன் அந்த மசாலாவோட பார்க்கும்போதே அப்படி ஒரு எச்சி ஊறுது, எப்போ பொரிச்சு தருவாங்களோன்னு சொல்லிட்டு. வாங்க பொரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு பார்த்தீங்களா, கொதிக்க ஆரம்பிச்சிட்டு எண்ணெய். மீனுங்களை போட்டுக்கிடலாம். ஒவ்வொரு மீனாக போடுவோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியுது அந்த கலர் தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா, அந்த மசாலா எவ்வளோ நல்லா சேர்ந்து மீனோட ஒட்டி இருக்குன்னு சொல்லி. சில மசாலா பொடி வந்து மீனோட சேராது, இது வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு. இது வந்து சின்ன சட்டி, அதனால் நாலு நாலு மீனாக போட்டு பொரிச்சுக்கலாம். குழம்பு நல்லா வற்றிட்டு அந்த மசாலா வாடையே தெரியலை, மசாலா வாடை வந்து குழம்பு நல்லா சேர்ந்துட்டு இப்போ நம்ம பாருங்கள், நம்ம வந்து மல்லியலை சேர்த்து இது பண்ணிக்கிறோம். கொஞ்சம் மல்லிகளை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குறைச்சி வச்சாலும் குறைச்சி வச்சுட்டு தாளிச்ச பண்ணி இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். மீன் வந்து நல்லா வெந்துட்டு எடுத்துருவோம்.
பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்தாச்சு, நல்லா வெந்துட்டு. இன்னும் கொஞ்சோண்டு மீன் இருக்குது, அதை மட்டும் பொரிச்சிக்க வேண்டியதுதான். லாஸ்ட்டு இன்னும் ரெண்டு மீன் லாஸ்ட்டாக இருக்குது. பொரிச்சு முடிச்சாச்சு. தட்டு ஃபுல்லாக காலி ஆகிட்டு இங்கே மீன் பொரிச்சு வச்சுருக்கு. இந்த லாஸ்ட்டு ரெண்டு மீன் தான், இதையும் எடுத்து முடிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், மீன் பொரிச்சு முடிச்சாச்சு. அந்த குழம்பு ரெடி ஆகிருக்கு. தாளிச்சம் பண்ணி மட்டும் இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதாங்க, மீன் பொரியல் ஃபினிஷ். குழம்பும் ரெடி ஆகிட்டு நம்ம நேரமாக வதங்கிட்டு அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு அதை தாளிச்சு பண்ணி இறக்கிடுவோம். பார்த்தீங்களா, குழம்பு நல்லா சேர்த்துட்டாச்சு. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், கிழக்கா மீனை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மீன் உடையாமல் இப்படி இருக்கணும் ஜம்முண்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த குழம்பையும் பாருங்கள், வேறு லெவல் மணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு. வாங்க, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். வாங்க, நம்ம சமையல் பண்ணி முடித்து குழம்பு, சாதம், மீன் பொரியல் எல்லாம் ரெடி ஆகிட்டு நான் சாப்பிட்டு பார்த்து கிழக்கா மீன் குழம்பு எப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் பார்க்கும்போதே வாசனை நல்லா இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்கும். பாருங்க எப்படி பார்த்தீங்களா மீன் நல்லா அருமையா.
குழம்பு தண்ணியா இருக்கு.
குழம்பு ஊற்றியாச்சு. எனக்கு ஒரு ரெண்டு மீன் மட்டும் எடுத்துக்கிறேன். ரெண்டு கிழக்கா மீன் சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிடுங்க. குழம்பு சூப்பராக இருக்குது. சாதத்துக்கும் குழம்புக்கும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. இந்த மீனை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த மீன் சொலையை பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது சொலை. சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். தரமாக இருக்குது மீன். பொரிச்ச மீன் சாப்பிட்டுக்கலாம். பாருங்க பொரிச்ச மீன், இதுவும் சூப்பராக இருக்கும். கிழக்கா மீன் செம்ம இருக்கு.
உங்களுக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. மீன் பிடிக்கிறவங்க வந்து மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட் தான் வந்து என்னை மேல் மேலும் கொண்டு போவோம்.